இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
திபெத் நாட்டின் ஆட்சியாளர்களும் திபெத்திய பௌத்த மத தலைவருமான தலாய் லாமா தற்போது இந்தியாவில் வசித்து வருகிறார். அவருக்கு வயது தொன்னூரை எட்டியுள்ள நிலையில் அடுத்த தலாய் லாமா யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. தலாய் லாமாவாக பதவியில் இருப்பவரையே திபெத்தியர்கள் தங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நிலை உள்ளது. எனவே தற்போதைய தலாய் லாமா மறைந்ததும் சீனாவிற்கு ஆதரவான டம்மி தலாய் லாமாவை நியமித்து திபெத்தியர்களை அடக்க கம்யூனிச சீன அரசு திட்டம் தீட்டி வருகிறது. ஆனால் சீனாவின் மனக்கோட்டையில் அணுகுண்டை வீசியது போல அடுத்த தலாய் லாமாவை கேடன் ஃபோட்ராங் ட்ரஸ்ட் தான் தேர்ந்தெடுக்கும் என்று தற்போதைய தலாய் லாமா அறிவித்தார். இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் ஆத்திரத்தில் தவித்து வந்தது சீனா. அது தணிவதற்குள் இந்தியாவிலிருந்து சீன ஆதிக்கத்திற்கு எதிராக அடுத்த அட்டாக் நிகழ்த்தப்பட்டுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தின் முதல்வராக இருக்கும் பேமா காண்டு ஒரு போட்டியில் தலாய் லாமாவை தேர்ந்தெடுக்கும் முறை தெளிவாக வகுக்கப்பட்டுள்ளது. அதை தலாய் லாமா சில நாட்களுக்கு முன்பு தெளிவுபடுத்திவிட்டார். மேலும் புதிய தலாய் லாமா சுதந்திர தேசத்தில்தான் பிறப்பார் என்று தற்போதைய தலாய் லாமா அறிவித்துள்ளார். அப்படியென்றால் நிச்சயம் அடுத்த தலாய் லாமா சீனாவில் பிறக்க வாய்ப்பில்லை. எங்கு ஜனநாயகம் உள்ளதோ அங்குதான் புதிய தலாய் லாமா பிறப்பார் என்று சொல்லி சீனர்களை அளவைத்துள்ளார். இதில் அழுவதற்கு என்ன உள்ளது? வழக்கம் போல சீனாவிற்கு எதிராக பேசியுள்ளார். அப்படித்தானே என்று நினைத்தால் அதுதான் இல்லை. சீனாவில் ஜனநாயகம் இல்லை, அதனால் தலாய் லாமா அங்கே பிறக்க வாய்ப்பில்லை என்று சொன்னதை கூட சீனர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் தலாய் லாமா ஜனநாயக நாட்டில்தான் பிறப்பார் என்று அருணாச்சல முதல்வர் சொன்னது சீனாவை கதி கலங்க வைத்துள்ளது. ஏனென்றால் உலகத்தில் அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற பல ஜனநாயக நாடு இருந்தாலும் அதிக எண்ணிக்கையில் திபெத்தியர்கள் வசிக்கக்கூடிய ஜனநாயக நாடாக இருப்பது இந்தியாதான். தவிர இங்கே திபெத்தியர்கள் பலர் இந்திய குடியுரிமை பெற்றவர்களாகவும் உள்ளனர். அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறக்கும் குழந்தையை அடுத்த தலாய் லாமாவாக தேர்ந்தெடுத்தால் திபெத்தின் தலைவராக இந்தியர் தலையெடுக்கும் சூழல் உருவாகும். இது கம்யூனிச சீனாவிற்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். எனவேதான் சீனா கதறி வருகிறது என்று விளக்குகின்றனர் ஜியோ பாலிடிக்ஸ் வல்லுநர்கள்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.